திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பு அணிகளின் செயலாளர்களின் விவரம். இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின், தற்பொழுதைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர். மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், இவர் முன்னதாக கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். தகவல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டிஆர்பி ராஜா, தமிழ்நாடு தொழில்துறை மற்றும் வணிகத்துறை அமைச்சராக இருக்கிறார். மாணவர் அணி செயலாளர் திரு சிவிஎம்பி எழிலரசன், தற்போதைய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். வழக்கறிஞர் அணி செயலாளர் திரு என்ஆர் இளங்கோ, தற்போதைய ராஜ்யசபா எம்பி. விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் திரு அன்னியூர் சிவா. கலை மற்றும் இலக்கிய பகுத்தறிவு அணி செயலாளர் திரு பொள்ளாச்சி எம் உமாபதி. மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் திரு எழிலன் நாகநந்தன், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர். பொறியாளர் அணி செயலாளர் எஸ்கேபி கருணாநிதி. சுற்றுச்சூழல் அணி செயலாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி.
விவசாய அணி செயலாளர் ஏ கே எஸ் விஜயன், முன்னாள் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர்.
தொழிலாளர் அணி செயலாளர் திரு பிடிசி ஜி செல்வராஜ். இலக்கிய அணி செயலாளர் திரு வி பி கலைராஜன், இரண்டு முறை தி. நகர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். தற்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினராக உள்ளார். என்ஆர்ஐ அணி செயலாளர் திரு M M Abdullah, Rajya Sabha M P. Adi Dravida நலன் அணி செயலாளர் திரு ஏ கிருஷ்ணசாமி, பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர். விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செயலாளர் திரு தயாநிதி மாறன், மூன்று முறை மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி கண்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் திமுகவின் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். வணிகரணி செயலாளர் காசி முத்துமாணிக்கம்.
ஒழுங்குமைப்படாத ஓட்டுனர் அணி செயலாளர் டி செங்குட்டுவன், இவர் மூன்று முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார்.